Welcome to நம்ம ஒரு சேனல். டுடே நம்ம பார்க்க போகிற ஜாப் கிராம பஞ்சாயத்து துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய நிரந்தர அரசு பணியை தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஜாபில் வந்து என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட், கிளர்க், சூப்பர்வைசர்னு சொல்லிட்டு வேரியஸ் போஸ்டிங்கில் வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,900 சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலோவன்ஸும் கொடுக்கத்தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஜாபை டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலிமா தான் ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. இதை நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க male and female 38 district peoples எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ இதோட அஃபிஷியல் லிங்க்கு அண்ட் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸும் பார்க்கலாம் வாங்க. ஓகே, இதுதான் அஃபிஷியல் அப்ளை லிங்க். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன போஸ்டிங்கில் எடுக்க போகிறாங்கனோ அண்ட் then எவ்வளோ வேகன்சி இருக்கணும், நோட்டிஃபிகேஷன் டேட் அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதோட அப்ளை லிங்க்கும் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இதில் ரெண்டு நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. நான் அதில் ஒன்று உங்களுக்கு ப்ரீஃபாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொரு நோட்டிஃபிகேஷனும் அதே தான், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.drb.ramnad.netனு கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதில் இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அதை டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. அண்ட் then community வைஸாக பிரித்து கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான எக்ஸாம் டேட் வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசிக்கு ஏஜ் லிமிட் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then general கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதோட குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10+2+3 ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு பயிற்சி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடிக்கான எந்த ஒரு ஃபீஸுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற கம்யூனிட்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஜாப்க்கான ஹெல்ப்லைன் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஏதாவது டவுட்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.